Hi friends, I am Doctor Bhanupriya from Luck thirty two Dental Care, Devakottai. இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிளிப் ட்ரீட்மெண்ட்டுக்கு பல்லை எடுக்காமலேயே கிளிப் போட முடியுமா, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். கிளிப் சிகிச்சைக்கு கண்டிப்பாக பல்லை எடுக்கணும்னு அவசியம் இல்லை. பல்லை எடுக்காமலேயே கிளிப் போட முடியும். ஃபஸ்ட்டு யாருக்கெல்லாம் எந்த மாதிரியான சுச்சுவேஷனில் பல் எடுக்காமல் கிளிப் போடலான்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சில பேருக்கு முன் பற்களில் இடைவெளி இருக்கும். அவங்களுக்கெல்லாம் பல் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. பல் எடுக்காமலே கிளிப் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு, சில பேருக்கு ஒவ்வொரு பல்லுக்கு இடையிலையும் கேப் இருக்கும். அவங்களுக்கும் பல் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. பல் எடுக்காமலேயே கிளிப் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு, சில பேருக்கு பற்கள் வரிசை இல்லாமல் முன்னும் பின்னுமா இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் பல்லை எடுக்காமல் கிளிப் போட்டுக்கலாம். ஸோ இன்றைக்கு எந்த மாதிரியான சுச்சுவேஷனில் பல்லை எடுக்காமல் கிளிப் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலான்னு பார்த்தோம். நெக்ஸ்ட்டு வீடியோவில் எந்த மாதிரி கண்டிஷனில் கிளிப் ட்ரீட்மெண்ட்டுக்கு பல்லை எடுத்து கிளிப் போடணுங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். Thank you for வாட்சிங்.